Please subscribe Sadhguru Sai Creations.
இடுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், லோ backpain அப்படின்றது இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஃப்ளக்ஸஸில் இருந்து வரக்கூடிய நரம்புகள் தான் இந்த லம்பார் போன் இருக்குது இல்லைங்களா, லம்பார் போனு லம்பார் வெர்டிபிராக்கு இடையில இருக்கக்கூடிய ஃபெராமன் அந்த துளைகள் வழியாக வெளியில் வரும்போது நம்ம எந்தெந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் எடுத்துக்கலாம், மிக எளிமையான சில உடற்பயிற்சிகளும் நம்ம செய்யலாம். ஸோ அந்த இரவு நம்ம தூங்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த காக்சிஸ் போனில் வந்து இந்த குளூட்டியல் மசில் லிகமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஜாயிண்ட் ஆகும். அப்போ அந்த இடத்துல வலி இருக்கும்போது ஸோ அந்த மசில்ஸில் சிவியர் பெயின் இருக்கும். வலிகளை குறைப்பதற்கான நிறைய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதில் பேசிக்காக சடாமஞ்சில் கோஷ்டம் சேர்ந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கலாம். இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டே வரணும். இரவு நேரத்தில் போதிய உறக்கம் அப்படின்றது ரொம்ப அவசியம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. இடுப்பு வலி, தாங்க முடியாத இடுப்பு வலி, இந்த பேக் போன் backpain இது வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இருக்குது. இந்த பேக் போன் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பொதுவாக பெண்களுக்கு தான் இது வந்து நிறைய ஒரு அவேர்னஸ் வேணும்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சித்த மருத்துவத்தில் இது வந்து கூபகம் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது பெல்விக் கிரிட் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நல்ல ஒரு கூடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம எலும்புகள்லேயே பார்த்தோம்னா இது தொடர்பாக, அதாவது நம்மளுடைய கீழ், அதாவது லோயர் லிம்ஸ் அப்பர் லிம்ஸ் ரெண்டும் சேர்க்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ டிப்பிக்கலாக இருக்கக்கூடியது ஒரு பகுதின்னு சொல்லலாம். ஸோ இதில் தான் நிறைய ஜாயின்ஸும் நமக்கு இருக்குது. முதுகு தண்டுவடம் வந்து நேராக சேர்ந்து அதுக்கப்புறம் லோயர் லிம்ஸ் வந்து ஜாயிண்ட் ஆகுது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த இடுப்பு எலும்பு பகுதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா அந்த பியூபர்ட்டி டைம்லேருந்து ப்ரெக்னென்சி முடிஞ்சு அதுக்கப்புறம் மெனோபாஸ் டைம் வரைக்குமே நமக்கு இந்த இடுப்பு பகுதியோட பங்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். எஸ்பெஷலி வந்து பார்த்தோம்னா ப்ரெக்னென்சி டைமில். ஸோ அந்த யூட்ரஸ் வந்து பெருசாகிறதுக்கு அவ்வளோ வெயிட் தாங்கி ஸோ சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கு இந்த எலும்புகளோட பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். அப்போ இடுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், லோ backpain அப்படின்றது இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ லோ backpain அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு இந்த டிஸ்கில் வரக்கூடிய பிரச்சனை தான். L four L five disc பிரச்சனை தான் இன்றைக்கி நிறைய பேரில் இருக்குன்னு சொல்லலாம். So L one to L five அந்த லம்பார் டிஸ்க் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அஞ்சு வெர்டிபிராக்கு இடையில இருக்கக்கூடிய இன்டர் வெர்டிபிரல் டிஸ்க் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிஸ்க்கு வந்து பாதிக்கப்படுறதுனால, அதாவது டிஸ்க் ஹெரனியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஹெரனியேஷன்னா இந்த எலும்புகளில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு டிஸ்கில் வந்து அதிகமான ஒரு பல்ஜினஸ், ஸோ விரிவடைந்து உள்ளே இருந்து நமக்கு வெளியில் வந்து அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இங்கே இது வெளியில் வர்றதுனால என்ன பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு இந்த ஸ்பைனல் கார்டு இருக்கு இல்லையா, இந்த ஸ்பைனல் கார்டுலேருந்து வரக்கூடிய நரம்புகள் எல்லாமே இந்த முதுகுத்தண்டு வடம், இந்த வெற்றிபராக்கு இடையில இருக்கக்கூடிய ஃபொராமன் அப்படின்னு சொல்லுவோம், சின்ன சின்ன துளைகள் வழியாக தான் வெளியில் வந்து கைகளுக்கோ கால்களுக்கோ நமக்கு சப்ளை பண்ணுது. ஸோ இடுப்புல இருந்து இந்த லம்பார் ஃப்ளக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃப்ளக்ஸஸ்ல இருந்து வரக்கூடிய நரம்புகள் தான் இந்த லம்பார் போன் இருக்கு இல்லைங்களா, லம்பார் போனு லம்பார் வெற்றிபராக்கு இடையில இருக்கக்கூடிய ஃபொராமன் அந்த துளைகள் வழியாக வெளியில் வரும்போது இந்த டிஸ்க்கு கொஞ்சம் பல்ஜ் ஆகுதுன்னா அப்போது அந்த நரம்புகளில் கொஞ்சம் அழுத்தம் ஏற்படுது. ஸோ பேசிக்காக அந்த அழுத்தம் ஏற்படும் போது அந்த நரம்புகள் எங்கெல்லாம் நமக்கு சப்ளை பண்ணுதோ அங்கே அதிகமான வலி ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த நரம்புகள் அப்படின்னு சொல்லும் போது இடுப்பு பகுதியிலிருந்து இந்த சயாட்டிக் நர்வ் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடல்லையே நீளமான நரம்பு சயாட்டிக் நர்வ் தான். இந்த சயாட்டிக்கா இந்த பேரை கேட்டாலே நிறைய பேருக்கு ஐயோ வலி தாங்க முடியாது சயாட்டிக்கா அப்படி அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா அந்த அளவுக்கு வலி வந்து இருக்கும். இந்த சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் ஏற்படும் போது தான் நமக்கு இடுப்புல இருந்து குதிகால் வலிக்குமே காலை வந்து அசைக்கவே முடியாது, தொடைப்பகுதியை கூட நம்மளால் அசைக்க முடியலன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இதோட வலி ரொம்ப ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இடுப்பு பகுதியில் நமக்கு லம்பார் ரீஜனில் இந்த சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் ஏற்பட்டுச்சுன்னா அது தொடையிலேருந்து தொடைக்கு அப்புறம் வந்து முட்டியோட நம்ம நீ ஜாயிண்டோட பேக் சைடில் குதிக்காலில் இது வரைக்கும் நமக்கு வலி ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சயாட்டிக் நர்வ் பெயின், அதாவது பேராசன நரம்பு தாபிதம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். பேர்ல இருக்க பாருங்க, பேராசன நரம்பு தாபிதம் மிகப்பெரிய நீளமான நரம்பு, தாபிதம்னா இன்ஃப்ளமேஷன், அங்கே வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் சயாட்டிக்கா இந்த பெயின் இருக்கும்பொழுது நம்ம எந்தெந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் எடுத்துக்கலாம், மிக எளிமையான சில உடற்பயிற்சிகளும் நம்ம செய்யலாம். ஸோ அந்த இரவு நம்ம தூங்கும்பொழுது பார்த்தோம்னா நேராக மல்லாக்கப்படுத்து தூங்குறது ஒரு சிறந்த முறையாக இருக்கும். அதே மாதிரி கீழே வந்து கால்களுக்கு இரண்டு தலையணை வச்சு கொஞ்சம் லிஃப்ட் பண்ண மாதிரி தூங்கிக்கலாம். ஒரு கழுத்து படுக்கும்பொழுது எந்த சைடில் நமக்கு பெயின் இருக்கோ அந்த சைடு விட்டுட்டு அதுக்கு அடுத்த சைடு ஆப்போசிட் சைடு வந்து நம்ம திரும்பி படுக்கணும். ஸோ வலி இருக்கக்கூடிய கால் வந்து மேல் பக்கமாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கழிச்சு படுக்கலாம். படுக்கும்போது இரண்டு கால்களுக்கு இடையில முட்டி பகுதியில் ஒரு தலையணை வச்சுக்கணும். ஸோ ரெண்டு காலுக்கு இடையில கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி அதை ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு தலையணை வச்சுட்டு படுக்கலாம். ஸோ அந்த மாதிரி படுக்கும்போது இடுப்பு பகுதிக்கு கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி நம்ம கீழே படுத்துட்டு கால்கள் இரண்டையுமே இடுப்பு வரைக்கும் கீழே இருந்துட்டு கால்கள் ரெண்டுத்தையும் எடுத்து ஒரு நமக்கு லெவலாக இருக்கக்கூடிய நம்மளுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஷோஃபா மேலேயோ இல்லை சேர் மேலேயோ வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் அந்த மாதிரி படுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி படுத்துட்டு கால்களை வந்து மேலே தூக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுக்கும்பொழுது நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் இதற்கு சிகிச்சை முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் வந்து ஐயோ இதுக்கு சர்ஜரி தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஒரு வாட்டி நம்ம சர்ஜரி ஸோ ஸ்பைனல் கார்டில் கை வச்சோன்னா வாழ்நாள் முழுவதும் குனிந்து கூட நிமிர முடியாது. ஸோ இதற்கான சிகிச்சை முறைகள் சித்த மருத்துவத்தில் நிறைய இருக்குது. ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ பொறுமையாக நம்ம சொல்கிற மாதிரி உணவு முறைகளோட மருந்து முறைகளும் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா இடுப்பு எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலிகள் குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இந்த டீஹைட்ரேஷன் அப்படின்ற கண்டிஷன் இருக்கும். அதாவது எலும்புகளில் இருக்கக்கூடிய அதனுடைய ஈர பசை, அதாவது டீஹைட்ரேஷன் நமக்கே தெரியும், ஒரு வறட்சித்தன்மை ஏற்படுது. இந்த செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ், லம்பார் ஸ்பான்லோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செர்விக்கல் ரீஜன்லேயும் ஒரு வறட்சித்தன்மையும் லம்பார் ரீஜன்லேயும் ஒரு வறட்சித்தன்மையும் ஏற்படும். ஸோ இந்த வறட்சித்தன்மை ஏற்படுறதுனாலையும் நிறைய பெயின் வந்து நமக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு காக்சிடினியா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன், அதாவது வால் எலும்பு வலி. இந்த இடுப்பு பகுதியிலே வந்து பார்த்தோம்னா இது எல்லாம் ஒன்றோடு ஒன்று அப்படியே கலந்து வர மாதிரியே இருக்கும். ஸோ வால் எலும்பு வலி அப்படின்னு சொல்லும்போது ஜென்ரலாக நம்ம ஒரு இடத்துல உட்காரோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடியில் நம்மளுடைய ஒட்டு மொத்த மேல் இருக்கக்கூடிய உடம்புகளுடைய மொத்த எடையும் அது வந்து தாங்கக்கூடியதான் அந்த காக்சிஸ் போன். இதில் இன்ஃப்ளமேஷன் ஆகும்போது தான் காக்சிடினியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் வருது. உட்காந்து எந்திரிக்கும் போது ரொம்ப வலி இருக்கும். நம்ம ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை தொட்டாலே ஒரு சிலருக்கு அதிகமான வலி இருக்கும். அந்த காக்சிஸ் போனில் வந்து இந்த குளூட்டியல் மசில், லிகமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஜாயிண்ட் ஆகும். அப்போ அந்த இடத்துல வலி இருக்கும்போது ஸோ அந்த மசில்ஸில் சிவியர் பெயின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி லோ பேக் பெயின், அதாவது கீழ் இடுப்பு பகுதிகளில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு அடுத்தது நம்ம வந்து தொக்கண சிகிச்சை முறைகள் ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். இன்க்ளூடிங் இந்த சயாட்டிக் பெயினாக இருந்தாலும் தொக்கண சிகிச்சை முறைகளை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மசாஜ் தான். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம்னா எண்ணெயை போட்டு நல்லா மசாஜ் ரொம்ப அழுத்தி தேய்க்கிறது, இடுப்பை இப்படி திருப்புறது அப்படி திருப்புறது, இந்த மாதிரியான சிகிச்சை முறைகள்லாம் எடுக்கிறது கூடவே கூடாது. இந்த மாதிரி நர்வ் கம்ப்ரெஷன் இருக்குது இல்லை டிஸ்க் பல்ஜ் இருக்குன்னா அதுக்கு வந்து ரெஸ்ட்டு ரொம்ப அவசியம். ரொம்ப நேரம் உட்கார்றதோ இல்லை ட்ரைவ் பண்ணுறது இதையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ அடுத்து அடுத்தது வந்து பார்த்தோம்னா இதுக்கு ஆயில் அப்ளிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். வாத நாராயண தைலம் இதுக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததாக மயன தைலம். இந்த மயன தைலம் வந்து நாட்பட்ட நோய்களுக்கு, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு, டிஸ்க் பல்ஜ் இருக்குன்னா அதற்குமே ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த மயன தைலத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஹீட் பண்ண போகிறோம். ஹீட் பண்ணிவிட்டு சூ லேசாக சூடு பண்ணிவிட்டு இடுப்பு பகுதியில் நம்ம தேய்ச்சிட்டே வரணும். ஸோ இதை வந்து இடுப்பு பகுதியில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வெந்நீர் ஓட்டடம் கொடுத்துட்டே வந்தோம்னா இதுலேயே நமக்கு பாதி வலிகள் வந்து நிரந்தரமாக குணமாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இதற்கு எடுக்கக்கூடிய மருந்துகள் நிறைய சித்த மருத்துவத்தில் இருக்குது. மருந்துகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் முன்னரே சொன்ன மாதிரி இந்த வலிகளை குறைப்பதற்கான நிறைய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதில் பேசிக்காக சடாமஞ்சள் கோஷ்டம் சேர்ந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கலாம். சீந்தில் சார்ந்த மருந்துகளும் இதற்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பஞ்சமூல கற்பம் சொல்கிற மருந்து எடுக்கலாம். இதில் ஐந்து வகையான மூலிகை வேர்கள் சேர்த்து கற்ப முறைப்படி எடுக்கக்கூடிய மருந்து. இதுதான் நம்ம வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம பஞ்சமூல கற்பத்தை கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி இந்த மருந்துகளோட உணவு முறைகளில் அதிகமான கால்சியம், புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டே வரணும். இரவு நேரத்தில் போதிய உறக்கம் அப்படின்றது ரொம்ப அவசியம். இதெல்லாம் எடுத்துட்டு உணவு முறையில் அதிகமான வெந்தயம், கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, வேர்க்கடலை இது எல்லாமே சேர்த்து நம்ம தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சயாட்டிகா மாதிரியான அதிகமான வலி தரக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வுகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.